தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். மற்றவர்களை தாழ்வாக பேசுவார்கள். நான் வந்து ஒசத்தி, நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன், நான் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறேன். கீழ் வேலை செய்பவர்களை நாம் துச்சமாக பார்ப்போம். நிறைய பேர் அவர்களை ஒரு மனிதர்களாக கூட நம் மதிக்க மாட்டார்கள் ஒரு சிலர். அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து எவ்வளவு நம்ம ஒரு தவறான ஒரு விஷயத்தில் இருக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவ் ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் ஒரு இறைத்தன்மையை காண வேண்டும். எல்லாருமே மனிதர்கள், எல்லாருமே ஆன்மாக்கள், எல்லாமே எல்லாருமே கடவுள் ஸ்வரூபங்கள். அவரவர்கள் வேலையை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். படித்தவர்களாக இருக்கட்டும், படிக்காதவர்களாக இருக்கட்டும், அசைவம் சாப்பிடுபவர்கள், சாப்பிடாதவர்கள், எல்லோரையும் யாரையும் வெறுத்தல் என்பது கூடாது, யாரையும் தரம் தாழ்த்தி பேசுதல் என்பதும் கூடாது. நான் தியானத்துக்கு வந்துட்டேன், அதனால் வந்து எனக்கு வந்து நல்ல விஷயங்கள், அவங்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லும்போது வரும் அவர்களுக்கு நேரம் எந்த ஆன்மாவிற்கு தேவையோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக அவர்கள் வருவார்கள். ஆதலால் யாரையும் தாழ்த்தி பேசுதல் கூடாது. நம்மளுடைய சக மனிதர்களையும் சக விலங்குகளையும் எல்லாவற்றையும் நாம் சரிசமமாக பார்க்க வேண்டும். எல்லாரிடமும் ஒரு இறைத்தன்மையை பார்க்க வேண்டும். எப்படி இப்படி வரும்னு சொல்லும்பொழுது தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். நிறைய நேரம் தியானம் செய்யும் பொழுது நமக்கு அந்த ஞானம் வரும். தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி.